வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Punarpoosam நட்சத்திரக்காரங்க எப்பவுமே இனிமையானவங்களாக இருப்பாங்க. நல்லா மனது கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே விடாமுயற்சி கொண்டவங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான முழு முயற்சியும் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட முழு ஈடுபாடே பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறுவதாக தான் இருக்கும். ஆனால் இவங்களோட கடுமையான உழைப்புனால அந்த வெற்றிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த டிராவல் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வண்டி வாகனம் மீது அதிகமான காதல் கொண்டிருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அப்புறம் இந்த ஆடை ஆபரணம் இது போன்ற விஷயங்கள்ல ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. எப்பவுமே தான் நீட்டாக தான் ட்ரெஸ் பண்ணிக்கணும், ஆபரணம் போன்ற விஷயங்கள்ல இவங்களுக்கு எப்பவுமே ஆர்வங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க கண்டிப்பாகவே. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்காக நிறைய விஷயங்களுக்காக ட்ராவல் பண்ணுறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு தான் வருவாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் முக்கியத்துவம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எப்பவுமே பாசத்துக்கு அடிமையானவங்கன்னு கூட சொல்லலாம். நேர்மையான குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே தர்மத்தை வழியை பின்பற்றணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க திங்கிங் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாசிட்டிவாகவே இருந்துக்கிட்டு வரும். எப்பவுமே இவங்களோட செயலும் அதுக்கேற்ற மாதிரி நல்லதாகவே அமைஞ்சிட்டு வரும். மற்றவங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே சிறந்தவங்கன்னு சொல்லலாம். அதாவது தன்னோட முன்னேற்றத்துக்கு மட்டுமே பாடுபடாமல் மற்றவங்களோட முன்னேற்றத்தையும் இவங்க கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதாவது மற்றவங்களுக்காகவும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க.
இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் உதவும் எண்ணம் அதிகமாக இருக்கிறதுனால சோசியல் ஆக்டிவிட்டீஸில் எப்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் மற்றவங்களுக்கு உதவுற மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்ககிட்ட அதிகாரத்தன்மையான பேச்சுங்கிறது கண்டிப்பாகவே கிடையாதுன்னு சொல்லலாம். அதாவது அடக்குமுறையான பேச்சு கண்டிப்பாக இருக்காது. அன்பும் கலந்தமான பேச்சுக்கு தான் இருக்கும். அதைய வச்சு இவங்க நிறைய விஷயங்கள் சாதிப்பாங்கன்னு கூட சொல்லலாம். முக்கியமாக இவங்களுக்கு பொய்யை பேசுகிறவங்களை கண்டாலே பிடிக்காதுன்னு சொல்லலாம். இவங்களும் பொய் பேசவே மாட்டாங்க. இவங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் போதும் கூட அந்த பொய்ங்கிறது இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் பேசவே மாட்டாங்க. அப்புறம் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடவே மாட்டாங்க. தேவையில்லாத செலவுகளையும் இவங்க தவிர்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க பேச்சாற்றல் உள்ளவங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்க பேச்சில் முக்கியமான கருத்துகள் எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்போவுமே கடுமையாக உழைக்கக்கூடிய எண்ணம் படைச்சவங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கஷ்ட காலங்கள் வரும்போது அதுக்காக எந்த ஒரு விஷயத்துக்குமே சலிச்சுக்க மாட்டாங்க. அதையை நோக்கி அதில் எப்படி வெற்றி பெறணுங்கிற சிந்தனை மட்டும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு ஒரு சட்டத்திட்டங்கிறது கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த சட்டத்திட்டத்தை எப்போவுமே ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூல்ஸை க்ரியேட் பண்ணிக்குவாங்க. ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறது அவங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். சில டைம் அதை ஃபாலோ பண்ணாமே விட்டுருவாங்க. ஆனால் இந்த புனர்பூச நட்சத்திரக்காங்க ரூல்ஸை க்ரியேட் பண்ணிட்டாங்கன்னா அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சரி அந்த ரூல்ஸ்லேருந்து எப்போவுமே பின் வாங்கவே மாட்டாங்க. அப்புறம் இவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னோட கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்மானம் ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கௌரவம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்க. இவங்களுக்கு அந்த கௌரவத்தில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ட்ரோலை இழக்கிற மாதிரி கூட சில விஷயங்கள் அமையலாம். அதாவது இவங்களோட தன்மானத்துக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும்போது கடுமையான கோபக்காரராக கண்டிப்பாக மாறக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்களோட வெற்றிக்காக எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்கள ஏமாற்றவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு துரோகம் செஞ்சு தான் நான் முன்னேறணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. இவங்க வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் நடக்கவே நடக்காது. இவங்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது இவங்க தவிர்த்துக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களோட பசிக்காக உணவளிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதாவது அந்த எண்ணம், மற்றவங்களோட பசியை அறியக்கூடிய எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பேச்சாற்றல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அது பேச்சாற்றல் மூலியமாகவோ இல்லை செயல்கள் மூலியமாகவோ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்களோட கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு விரும்பக்கூடிய செயலை இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் அந்த செயலை நிறுத்தவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். ரொம்பவுமே தைரியம் மிக்க நபர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
இவங்களுக்கு ஆன்மீக சிந்தனை ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். சில விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னா எல்லா வித நன்மைகள் இவங்களுக்கு ஏற்பட்டாலும் சரி, சில டைமில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி இவங்க ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்க வாழ்க்கை முழுவதுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்க எப்பவுமே குடும்பத்தோட பூர்வீக விஷயங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அதாவது வழிபாடுற முறை, அப்படி இல்லைன்னா குடும்பத்தில் ஏதாச்சும் சடங்கு சாங்கியம் இது போன்ற எல்லா விஷயங்களையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வர நபர்களாக இவங்க எப்பவுமே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு குடும்ப நபர்கள் ரொம்பவுமே சிறந்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை ரொம்பவுமே சிறப்பாக இவங்களுக்கு கண்டிப்பாகவே அமையும். குழந்தைகள் ரொம்பவுமே சிறப்பாக அமையும். அதில் பெண் குழந்தைகள் பிறந்ததுன்னா இவங்களுக்கு நிறைய யோகங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா அனுபவ அறிவுங்கிறது ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அதாவது கல்வி படிப்பை விட, கல்வியில் கிடைச்ச அனுபவங்களை விட இவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த கஷ்டங்களை பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் வர்ற அனுபவம் விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்புகளையும் வெற்றிகளையும் கொடுத்துக்கிட்டு வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை இவங்க எப்பவுமே கவனமாக இருந்துக்கிட்டு வருவாங்க. அதுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்வாங்க. அதாவது உண்மையாக உதவி செய்வாங்க. சில பேரெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விளம்பரத்துக்காக இல்லைன்னா கொடுக்கல் வாங்கல் போல் நான் இதை செய்கிறேன் நீங்கள் இன்னொன்று செய்யுங்க அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தை வச்சுட்டு உதவுவாங்க. ஆனால் இவங்க அப்படிப்பட்டவங்க கிடையாது. உண்மையாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவக்கூடிய நபர்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க தொழில் விஷயங்களில் பார்த்திங்கன்னா நுணுக்கமான விஷயங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லா விஷயங்களுக்குமே சிக்கனம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கடைப்பிடிச்சிக்கிட்டே வருவாங்க. அதாவது தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, தேவை இருக்கிற விஷயங்களுக்கு செலவு பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா இவங்க ரொம்பவுமே நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆடம்பரமான வாழ்க்கை எப்போவுமே பிடிக்கும். ஆனால் அது இவங்க வாழ்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மற்றவங்களை பார்த்திங்கன்னா இவங்க ஈஸியாக புரிஞ்சுக்குவாங்க. அந்த சிறப்பு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மற்றவங்க ஒரு சிறப்பான விஷயங்கள் செய்யும்போது அவங்கள மனதளவில் எப்போவுமே பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வரும்போதும் அவங்கள இவங்க ரொம்பவுமே பாராட்டிட்டு வருவாங்க. அந்த உதவிகளை என்றைக்குமே இவங்க மறக்கவே மாட்டாங்க. இவங்க எல்லா விஷயங்களையுமே ரொம்பவுமே பொறுமையாக செயல்படுவாங்கன்னு சொல்லலாம். சில விஷயங்களை ரொம்பவுமே அமைதியாக காத்துக்கிட்டே வருவாங்க. இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இவங்களை விட இவங்களோட குழந்தைகள் அதிகப்படியான சிறப்புகளை பெற்றவங்களாக இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் மீது ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க. பாசம் கொண்டவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மா மேலே ரொம்பவுமே பாசம் உள்ள நபர்களாக இருப்பாங்க.
அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயமுமே கரெக்டாக செஞ்சு கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது அம்மாவுக்கு செய்யும் கடமைகள் அனைத்துமே சிறப்பாக செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதில் அதிகமான ஈடுபாடுகள் இவங்க எப்பவுமே வச்சுக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் கிட்ட அப்படின்னு இல்லைன்னா உறவினர்கள் கிட்ட எப்பவுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாகவே தீர்வடையும் சொல்லலாம். அதாவது அந்த எதிர்பார்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு சொத்து அமைப்புங்கிறது கண்டிப்பாக இருக்குது. அந்த முன்னோர்களின் சொத்து அமைப்பு இவங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே புகழ்மிக்க நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் அமைப்புன்னு பார்த்திங்கன்னா மருத்துவர்கள், சட்ட அமைப்பு இது போன்ற விஷயங்களில் தொழில் அமைப்பு இவங்களுக்கு சிறப்பாக அமையும். punarpoosam natchathiram இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்களில் இவங்களுக்கும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க மீது உண்மையான சந்தோஷத்தை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உண்மையாக உதவக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்க எப்பவுமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச உணவை தான் விரும்பி உண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எதிரிகள் கிட்ட கூட கரெக்டாக நடந்துக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு எப்பவுமே அதிகமாக இருக்கும். அதாவது அவங்கள சூழ்ச்சி பண்ணி தோற்கடிக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நேர்மையாக தோற்கடிக்கணுங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா தர்மத்தை வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாக இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்பவுமே பிடிக்கும். இல்லைன்னா ட்ராவல் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபட்டுக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்புறம் கலை சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. குடும்ப நபர்கள் மீது ரொம்பவுமே அக்கறை கொண்டவங்களாக இந்த punarpoosam natchathiram ரெண்டாம் பாதக்காரங்க இருந்துட்டு வருவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணையினால் நிறைய லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டு. punarpoosam natchathiram மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை அதிக உள்ள நபர்களாக இருப்பாங்க. செயலை விட புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாக தான் இருந்துட்டு வரும். இவங்க எப்பவுமே விவேகமாக இருந்துக்கிட்டு வருவாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரி ரொம்பவுமே ஸ்பீடாக செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லட்சியம்னு இருக்கும். அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு என்ன காரியத்தை வேணாலும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வருவாங்க. எவ்வளோ கடுமையாக வேணாலும் உழைச்சிட்டு வருவாங்க. ரொம்பவுமே திறமைசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கலை சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்திங்கன்னா பத்திரிக்கை, அப்படி இல்லைன்னா நியூஸ் சார்ந்த விஷயங்களில், அப்படி இல்லைன்னா எழுத்து சார்ந்த விஷயங்களில் இவங்களுக்கு சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லா விஷயமே பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பற்றி இவங்க ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையிலே பார்த்திங்கன்னா அனுபவ அறிவு தான் ரொம்பவுமே சிறந்ததாக இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை எடுக்கும்போது அந்த விஷயம் இவங்களுக்கு ப்ரூஃப் ஆனாதான் மட்டும்தான் அந்த விஷயத்தை எப்பவுமே இவங்க ஏற்றுக்கொள்வாங்க. மற்றவங்களுக்கும் உண்மையாக உதவக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எப்பவுமே அட்வைஸ் பண்ணுறக்கூடிய நபர்களில் இவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா சில டைம்ல எல்லாம் மற்றவங்களுக்கு இவங்களே போய் இறங்கி போய் உதவக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
Punarpoosam நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிறந்த சிந்தனைகள் கொண்டவங்களாக இருப்பாங்க, சிறந்த நபர்களாக இருப்பாங்க, விடாமுயற்சி கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உண்மையாக உதவும் தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்காக அதிகமாக டிராவல் பண்ணக்கூடிய நபர்களில் இவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உண்மையாக உதவக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்க மேலே உண்மையாக பாசம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். பேச்சாற்றல் இவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமையும். இவங்களுக்கு தான தர்மம் பண்ணுறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உணவு அளிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட வருங்கால சந்ததிக்காகவும் சேர்த்து இவங்க உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க மேலே யாராச்சும் தப்போ குறையோ சொல்லும் போது அவங்கள இவங்க என்றைக்குமே அவங்க கூட டச்சே வச்சுக்கவே மாட்டாங்க. அவங்கள விட்டு இவங்க முழுமையாக விலகிடுவாங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மதிப்புக்கும் மரியாதைக்கும் தான் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் 100% அப்படியே நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.